முக்கிய செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 560 ரூபாய் உயர்த்து 90,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கம் 560 ரூபாய் உயர்ந்து 90,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், வணக்கம். தங்கத்தின் விலை நேற்றைய தினம் குறைந்திருந்த நிலையில் தற்போது 90,000 ரூபாய்க்கு இன்று விற்பனையாகிறது. இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
தங்கம் விலை பொறுத்தவரையுமே கடந்த ஒரு மாதங்களுக்கு மேலாக ஏற்றம் இறக்கமாக காணப்பட்டு வருகிறது. அதன்படி கடந்த 3ஆம் தேதி அன்று ஒரு கிராம் தங்கத்தின் விலையானது 11,350 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கமானது 90,800 ரூபாய்க்கும் விற்பனையானது. நேற்று முன்தினம் பார்த்தோம் என்றால் சவரனுக்கு 800 ரூபாய் விலை குறைந்து ஒரு சவரன் 90,000த்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் நேற்றும் தங்கம் விலையானது இறங்குமுகமாக காணப்பட்டது. ஒரு சவரன் தங்கம் பார்த்தோம் என்றால் 560 ரூபாய் குறைந்து அதன்படி சென்னையில் நேற்று ஒரு கிராம் தங்கமானது 11,180 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கமானது 89,440 ரூபாய்க்கும் விற்பனையானது. தங்கம் விலை பொறுத்தவரையுமே கடந்த 2 நாட்களாக சவரனுக்கு 1,360 ரூபாய் குறைந்திருக்கிறது. இதே போன்று தங்கத்தின் வெள்ளி விலையுமானது சற்று குறைந்திருந்தது. நேற்று ஒரு கிராம் அந்த வெள்ளியானது 2 கிலோவுக்கு 2,000 ரூபாய் விலையும், ஒரு கிராம் வெள்ளியானது 163,000த்திற்கும் ஒரு கிலோ வெள்ளியானது 1,63,000த்திற்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்று தங்கம் விலையானது சற்று அதிகரித்திருக்கிறது. அதன்படி கிராமுக்கு ஒரு கிராம் தங்கமானது 70 ரூபாயும் சவரனுக்கு 560 ரூபாயும் உயர்ந்து ஒரு கிராம் தங்கமானது 11,250 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கமானது 90,000த்திற்கு விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக இன்றைய நிலவரப்படி பார்த்தோம் என்றால் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 90,000த்திற்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல் வெள்ளியின் விலையுமே சற்று அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக வெள்ளியின் விலையை பார்த்தோம் என்றால் நேற்று பார்த்தோம் என்றால் ஒரு ரூபாய் குறைந்திருக்கக்கூடிய நிலையில் இன்றுமே இந்த வெள்ளியின் விலையானது 1 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அதாவது ஒரு கிராம் வெள்ளியானது 164 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி.